எங்க ஆளக்கானா? அடிவாசம் உள்ள ரோசா, நான் வந்து அணைக்கிற லேசா, பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா, அடிவாசம் உள்ள ரோசா. ஆத்தா ஆத்தா ஆத்தா
எழுந்துடா, எந்திரினா.
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுவா, எங்க ஊர் பவளக்குடி இந்த ஆழத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டு சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ
கண்ணடிப்பியா, லுக்குடுவியா, போட் குடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ்ல தெரியாதுதா, இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரிடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து கூடா. அந்த வேஷ்டி எடு. முகத்தோட ஏன் முகத்துல உன் முகத்தை தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
ஆளை காணோமே. அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போன போனதுதானே. எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறேன்டா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பாத்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலேயே இருக்க மாட்டடா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
முளைச்சு மூணு விழுல கான்ஸ்டபிளா சைட் வேற கேக்குதா?
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா போலீஸ் அம்மா விட்டுடுங்கம்மா. அம்மா ஐயோ அவ வலிக்குதே.
ஐயா, உங்களை நான் எங்கெல்லாம் தேடுறது?
ஏன்டா இப்படி ஓடுற?
நம்ம தலைவர் எஸ்ஆர்எஸ் இல்ல, அவரு பக்கத்தூர் பள்ளிக்கூடத்துக்கு மரண விழாவுக்கு வர போறாராம்.
அதுக்கு என்னடா இப்போ?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? தலைவர் எஸ்ஆர்எஸ்க்கு உங்க மேல எவ்வளவு மரியாதை. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதுமே, மெட்ராஸ் மந்திரில இருந்து டெல்லி மந்திரி வரைக்கும் பேசி நம்ம ஊருக்குள்ள சாரா ஃபேக்டரியே வராம பண்ணிட்டு வரல.
ஆகையினால் பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நான் டெல்லிக்கு அவசரமாக பிரதமரை வரவேற்க சென்று கொண்டிருக்கிற காரணத்தினால் மீண்டும் ஒரு முறை இந்த பள்ளிக்கு வந்து நீண்டதொரு உரையை உங்களிடத்திலே ஆற்றுவேன் என்று சொல்லி, ஏற்கனவே செழிப்பாக இருக்கிற இந்த கிராமம் இன்று நடப்போகும் செடிகளால் மேலும் செழிப்பாகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா எழுந்திருக்க தம்பி.
ஐயா, சரியான நேரத்துக்கு வந்தீங்க ஐயா. மரம் நடுறதுக்கு உங்களை விட வேற யாருக்குமே தகுதி இல்லையா. வாங்க ஐயா, வாங்க.
ஐயா, இந்த மனு.
தம்பி, ஒரு விண்ணப்பம். ஆஹா, பசுமையா இருக்கிற இந்த ஊரை இன்னும் பசுமையாக்கணும்னு குழி தோண்டிருக்கீங்க. ஆனா வேலாயுதம் பிள்ளைன்னு ஒருத்தன் ஒட்டு மொத்தமா குழி தோண்டி ஊரைய சுடுகாடாக்கணும்னு பாக்குறான்.
வேலாயுதம் இல்லையா? பேரே கேள்விப்பட்டது இல்லையே ஐயா. அவன் நம்ம ஊர்ல எப்படி சாராய ஃபேக்டரி கட்டுறான்னு நான் பாக்குறேன். நீங்க கவலையே படாதீங்க. இனிமே இது ஏன் பிரச்சனை.
தம்பி, ஒன்பது மணிக்கு தானே முகூர்த்தம், அதுக்குள்ள நீ கிளம்பிட்ட?
தியாகம் அண்ணன் வீட்டு கல்யாணம்ல அண்ணன் தான் முன்னாடி நிக்கும்.
தம்பி, வேலாயுதம் பிள்ளை எதிர்த்து நம்ம ஐயாவால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்னியே.
ஆமா சொன்ன. இப்ப அதுக்கு என்ன? அந்த நிலத்தை அதை விட அதிகமா விலை கொடுத்து வாங்கி ஆசிரமம் கட்ட போறாராமா? போங்க மாமா.
தம்பி, தலைவர் எஸ் ஆர் எஸ் நம்ம ஐயா பார்க்க போகும்போது நீயும் கூட வந்திருக்கணும். அப்ப தெரிஞ்சிருக்கு நம்ம ஐயாவோட பெருமையெல்லாம். சும்மா சொல்லக்கூடாது, தலைவர் எஸ் ஆர் எஸ் தான் நம்ம ஐயா மேல எவ்வளவு மரியாதை. அம்மா கற்பகம், நம்ம ஐயா காலில் ஜீவா விழுந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை. எஸ் ஆர் எஸ் எவ்வளவு பெரிய மனுஷன், அவ்வளோ கூட்டத்துக்கு நடுவுலையும் நம்ம ஐயா பார்த்த உடனே ஓடி வந்து ஐயா காலில் விழுந்தாரு பாரு.
மாமா, அரசியல்வாதி காலில் விழுந்தா அதுக்கு அர்த்தமே வேற.
சும்மா இரு தம்பி, விவரம் புரியாம பேசாத. நம்ம ஐயா கொடுத்த மனு எடுத்துக்கிட்டு எஸ் ஆர் எஸ் நேரா டெல்லிக்கு போய் பிரதம மந்திரியே பார்க்க போறாரு. வேலாயுதம் பிள்ளை இனிமே சாராய ஃபேக்டரிய கனவுலதான் கட்டணும்.
லட்டு லட்டு ஆ லட்டு ஆ லட்டு ஆ லட்டு லட்டு சாப்பிடுங்க.
கூச்சப்படாம கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஒல்லியா இருக்க தடியாகணும்ல, நல்லா சாப்பிடு.
லட்டு ஆ லட்டு
அப்புறம் மட்டும்தானா?
விஜயலட்சுமி, பின்னாடி உன் மச்சான் லட்டோட வர்றான், சாப்பிடு.
லட்டு பாப்பா லட்டு ஆ லட்டு.
முஞ்சி பரம் உண்டா?
என்ன சப்ளை பண்றானுங்க, வடை வைக்க மறந்துட்டானுங்களே.
மாமா குடு மாமோ.
நான் கொண்டே வைக்கிறேன் மாப்பிள.
நீ போய் பொண்ணு மாப்பிள்ளை கவனி மாமா.
நீ
நான் வடைய பாத்துக்கிறேன்.
வடை என்னப்பா அந்த சாம்பார் எங்கப்பா?
வடை வடை ஸ்பெஷல் வடை. வடை ஐ அப்பளம் வடை வடை வடையோ வடை ஆ வடை ஆ வடை.
பாயாசம் பாயாசம், இந்த பால் பாயாசம், இது மில்க் பாயாசம், இது பசும்பால் பாயாசம். பாயாசம் சாப்பிடுமா பாப்பா? பாயாசம், இந்த பாயாசம்.
நல்லா வேணும்.
ரூட்டு வசந்தியோட அப்பா வரான் பார்.
வணக்கம் மச்சான்.
மாமா. வசந்தி சௌக்கியமா?
கவனிச்சியா, கழுவி கருவாடு மாதிரி இருந்தா கூட பக்கத்துல வாய்க்கா மீன் மாதிரி ஒருத்தி வளவளன்னு இருக்காள, யாரா அவ?
அட சொல்லுப்பா.
பாட்டி, காராமணி எவ்வளவு கிலோ?
தாரமணியா உள்ள படி.
படி.
வந்துட்டானுங்க வேர்க்கடலை வாங்குற மூஞ்சிய பாரு.
ஏன்
ஏய் கிழவி, என்ன எங்களை பார்த்தா வேர்க்கல வாங்குற மாதிரி தெரியலையா? மூணு பொட்டலத்தை கட்டு.
அதானே விடு. One two three. எனக்கா? ரைட்டு.
தம்பி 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 சிவா தம்பி, காசை கொடுத்துட்டு போங்கப்பா தம்பி.
பாட்டி அப்படியே பேத்தி முகம்.
ஏதோ அந்த கிழவி சொன்னாலேன்னு வீம்புக்கு வேர்க்கடலை வாங்கிட்டு வந்துட்டோம். கூட ஊத்திக்கிறதுக்கு ஒரு புல்லு கடை இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சூப்பர் மச்சான்.
இப்ப சொல்லு, அங்கேயே ஞாபகப்படுத்தாத.
சாப்பிடுறா. ம், அடுத்த ஆட்டுப்பால் தான்.
இந்த தியாகி ராமசாமி முதலியாருக்கு இந்த வேர்க்கடலையை கொடு. சுதந்திரத்துக்காக கல் உடைச்சோம், செக்கில் இழுத்தோம், சவுக்கடி பட்டோம்னு கதை கதையா சொல்லுவாரு. இவர் தியாகத்துக்கு என்ன மரியாதை தெரியுமா? வெள்ளிக்கிழமை இவர் தலைவர்கிட்ட கொடுத்த மனுவுல ஞாயிற்றுக்கிழமை வேர்க்கடலை கட்டி கொடுக்குறானுங்க. நாய் வாழ அறுத்து சூப்பு வச்சு நாய்க்கே கொடுக்குற நாடு இது. இப்பயாவது இதை புரிஞ்சுக்க சொல்லு. இவரை சுத்தி இருக்கிற சமுதாயத்துக்கு முகத்துக்கு பதிலா முகமுடி மட்டும்தான் இருக்கு. இவர் முகமுடியே முகம் நினைச்சிட்டு இருக்காரு.
போதும் விடுண்ணா.
பெரியவர்கிட்ட சொல்லி வை, இனிமேலாவது வீடு உண்டு அவர் உண்டுன்னு இருக்க சொல்லு. ஏன் எங்க ஃபேக்டரி கட்டினா இவருக்கு என்ன வந்தது? எதிரி நம்மோட பலசாலியா இருந்தா ஒதுங்கி போறதுதான் புத்திசாலித்தனம். இவர்கிட்ட ராட்டை மட்டும்தான் இருக்கு, எதிர்த்து போராடுறதுக்கு ஏ கே ஃபார்ட்டி செவன் இல்ல. இவர்கிட்ட ராட்டை மட்டும்தான் இருக்கு, எதிர்க்கிறதுக்கு ஏ கே ஃபார்ட்டி செவன் இல்ல.
என்னடா இது? என்னடா பந்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க?
அது வந்துண்ணே, நம்ம ஊருக்கு சாராய ஃபேக்டரி வருது இல்ல?
ஓ, ஹோல்சேலா வாங்கி ரீட்டைலா விற்க போறீங்களா? மச்சி, அக்கௌண்ட் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
இல்லண்ணே.
என்னடா இல்லண்ணே?
சாராய ஃபேக்டரி நம்ம ஊருக்கு வரக்கூடாதுன்னு ஐயா சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்க போறாருண்ணே.
ஓ, அப்படி போடு. பெருசு உண்ணாவிரதெல்லாம் இருக்க போதா? பரவாயில்லையே, வீட்டுல சாப்பாடு செலவு மிச்சம். ஏய், பந்தலா இது? ஒரு சின்ன காத்தடிச்சாலும் அவந்து தலைமையில வந்துரும் போல இருக்குது. மச்சி, பெருசு சாவறதுக்கு உண்ணாவிரதெல்லாம் இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. இந்த பசங்களே போதும். போ, தண்ணேஷ் வேலை செய்றீங்களாடா நீங்களா? பந்தல்லாம் எப்படி போடணும் மேன்? பிளாடி ஆஃப் நிஜார் பசங்க எல்லாம் பந்தல் போட வந்துட்டீங்க. என்ன மாதிரி ஆஃப் ஃபர்ஸ்ட் போடணும். நான்சென்ஸ், புரியுதா?
வணக்கம் ஐயா.
வணக்கம். இருந்து தம்பி.
உட்காருங்க.
ஐயா, இந்தாங்க கோவில் பிரசாதம்.
இதெல்லாம் எதுக்குப்பா?
இது சம்பிரதாயத்துக்காக இல்லையா, இந்த உண்ணாவிரதம் வெற்றிகரமா தான் முடிய போகுது. வேலாயுதம் இல்ல முக்காடு போட்டு ஓடுறதுக்கு இந்த துண்டு தான் உதவ போகுது.
எத்தனை பேர் வந்தாங்களா?
நீங்க வேற, ஊர் பேர் தெரியாத ஒரு பத்து பேர் வந்திருந்தானுங்க.
சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட இவருக்கே இந்த நிலைமையா? ம் ஏன்பா பொன்ராசு, உங்க சித்தப்பாக்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவைதானா?
ஐயா, அது
மனசு கேட்கல. ம் சரி விடு, வயிறு காஞ்சா தானா சாப்பிட்டு போறாரு.
ஐயா, அவர் ரொம்ப பிடிவாதக்காரருங்க. உட்கார்ந்தாருன்னா அவ்வளவு சுலபத்துல எதிரிக்க மாட்டாருங்க.
நான் கூட அப்படித்தான் உட்கார்ந்தா அவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்க மாட்டேன்.
ஐயா,
சாப்பிட்றத சொன்னேன். டேய், இன்னும் ரெண்டு இட்லி விடா.